சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளருக்கான பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறாங்க Theni மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த திருமதி P.S.Dhivyaa அவர்கள். திருமதி திவ்யா அவர்கள் தனது பள்ளி படிப்பை 10ஆம் வகுப்பு வரை தேனியில் உள்ள சாந்தி நிகேதன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியிலும், மேல்நிலை பள்ளி படிப்பை SCISM matriculation மேல்நிலைப் பள்ளி போடி நாயக்கனூர்லையும் படித்து முடிச்சிருக்காங்க. பின்னர் தனது பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பை நுண்ணுயிரியல் துறையில தேனியில் உள்ள நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில படிச்சிருக்காங்க. இவருடைய தந்தையார் ஏலக்காய் வியாபாரம் செய்பவர், அம்மா ஒரு ஆசிரியை. இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவருடைய கணவரும் வியாபாரம் செஞ்சுட்டு வராங்க. Theni மாவட்டம் சின்னமனூர்ல ஹோட்டல் தொழிலும் செஞ்சுட்டு வராரு இவருடைய கணவர். இந்த தம்பதியினருக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. கல்லூரி படிக்கும் காலத்துல திருமணமாகி பின்னர் தனது பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு இரண்டையும் இவங்க படிச்சு முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய சாதனை. கடந்த ஆண்டு TNPSC Group 2A தேர்வில் வெற்றி பெற்று தாராபுரத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்துல உதவியாளராக இவர் பணிபுரிஞ்சிட்டு வரார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. குரூப் 1 தேர்வை பொறுத்தவரை இதுவே அவருடைய முதல் முயற்சி அப்படிங்கிறது மிக முக்கியமான அம்சமாகும். திவ்யா அவர்களுக்கு நமது சேனல் சார்பா முதல்ல வாழ்த்துக்கள். வணக்கம் திவ்யா, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் திவ்யா. நான் சின்னமனூர், Theni மாவட்டத்துலேருந்து வரேன். நான் எம்எஸ்சி மைக்ரோபயாலஜி தேனியில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். எங்கள் அப்பா ஒரு ஏலக்காய் வியாபாரி, அம்மா டீச்சர், என் ஹஸ்பண்ட் ஒரு பிஸ்னஸ் மேன், சின்னமனூரில் ஹோட்டல்ஸ் வச்சிருக்காரு. நான் 2020லேருந்து இந்த குரூப் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். 2024ல நடந்த குரூப் 2ல கிளியர் பண்ணி இப்போ கரண்ட்டாக ஆர்டிஓல அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 2024ல நடந்த குரூப் 1 எக்ஸாம்ஸ்ல கிளியர் பண்ணி இப்போ deputy superintendent of police choose பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வை எப்போ எழுதணும்னு முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
நான் என்னோட கிராஜுவேஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் 2020ல இந்த எக்ஸாம்ஸ் எழுதணும்னு முடிவு பண்ணேன். 2020ல இருந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து குரூப் 2க்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அந்த 2 ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் தான் நான் கிளியர் பண்ணி இப்போ கரண்டாக அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். குரூப் 1 பொறுத்தளவுக்கு இது என்னோட first attempt. Prelims, mains, interview இது எல்லாமே என்னோட ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் தான். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 1 தேர்வுல கிளியர் பண்ணியிருக்கேன்.
இந்த தேர்வுக்காக உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
3 ஸ்டேஜுக்கும் ஸ்பெசிஃபிக்கான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து இருக்கு. இப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்தளவுக்கு குரூப் 2 அப்பதான் கரண்டா நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தனால ப்ரிலிம்ஸ்ல வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா வந்து நான் ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்ஸை வந்து ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட்டா, அதாவது ஏற்கனவே படிச்சிருந்ததை வந்து ரீட், ரிவைஸ், ரிப்பீட்ன்ற மோட்ல 3 to 4 times நான் வந்து ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக ரிப்பீட் பண்ணேன். ப்ளஸ் வந்து மேக்ஸ் வந்து ரிலீஜியஸாக ஆப்டிடியூட் வந்து ஒரு நாளைக்கு 25 to 30 questions, என் கண்ணில் என்னென்ன கொஷின்ஸ் படுதோ, ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற அகாடமியில் இருக்கிற டெஸ்ட் கொஷின்ஸ், இல்லை எங்கள் இன்ஸ்டியூட்ல கொடுக்குற கொஷின்ஸ் எல்லாமே, அதாவது ஒரு நாளைக்கு 25 to 30 questions வந்து ஆப்டிடியூட் கம்பல்சரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். ப்ரிலிம்ஸ்க்கு நான் இந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணேன். மெயின்ஸ் பொறுத்தளவுக்கு எனக்கு வந்து லிமிடெட் டைம் தான் இருந்தது. அப்போ நான் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால 2 months மட்டும் லாஸ் ஆஃப் பே போட்டு மெயின்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெஸ்ட் தான். எந்த அளவுக்கு டெஸ்ட் என்னால் எழுத முடியுமோ, எந்த அளவுக்கு ரைட்டிங் ப்ராக்டிஸ் கொடுக்க முடியுமோ, ரிலீஜியஸாக ரொம்ப டிசிப்ளினாக எங்கள் இன்ஸ்டியூட்ல சொன்ன எல்லா கொஷின்ஸையும் டெஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன். Interview வை வந்து Interview ஸ்டேஜில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நான் வந்து என்னை வந்து நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூன்றனால கம்ப்ளீட்டாக எக்ஸ்பீரியன்ஸே புதுசாக இருந்தது. நான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண மார்க் இன்டர்வியூக்கும் நான் லாஸ்ட்டாக நான் என்னோட ஃபைனல் இன்டர்வியூக்கு முன்னாடி அட்டன் பண்ண மார்க் இன்டர்வியூக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் நான் அந்த லேர்னிங் ப்ராசஸ்ன்னு நினைக்கிறேன்.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு ப்ரிலிம்ஸ்ல நான் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் எதுவுமே போகல. எங்க இன்ஸ்டியூட் டைரக்டர் சொல்ற மாதிரி மினிமம் சோர்ஸ் மேக்ஸிமம் மார்க்ஸ்ன்றது தான் என்னோட எப்பயுமே என்னோட ஸ்ட்ராட்டஜியா இருந்திருக்கு. ஸோ நான் ஸ்கூல் புக்ஸை தவிர்த்து ப்ரிலிம்ஸ்க்கு நான் எந்த புக்ஸும் ரெஃபர் பண்ணல. ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு போர்ட்டல் அண்ட் பிளஸ் ஒரு நியூஸ் பேப்பர் வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். பிளஸ் மேக்ஸ், இதுதான் நான் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு ஃபாலோ பண்ணது. மெயின்ஸ் பொறுத்தளவுக்கு வெரிடு சோர்சஸ், அதாவது நம்ம வந்து ஸ்கூல் புக்ஸை மட்டும் டிபெண்ட் பண்ணி மெயின்ஸ்க்கு இருக்க முடியாது. ஸோ மெயின்ஸ்க்கு நான் வந்து எங்க இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸ் பிளஸ் வந்து இன்டர்நெட் சோர்சஸ், அதாவது அந்த டாபிக் ரிலேட்டடா அப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்றத வந்து நான் அனலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். பிளஸ் நான் இன்னொரு இது என்ன ஃபாலோ பண்ணேன்னா, என்னை பொறுத்தளவுக்கு வந்து டெஸ்ட் வந்து it is not, அதாவது டெஸ்ட்டும் படிக்கிறதும் வேற வேற இல்லை, நான் வந்து ப்ரிப்பரேஷனோட ஒரு பகுதி தான் டெஸ்ட் அப்படின்னு எடுத்துப்பேன். ஸோ நான் ஒரு டாபிக் வந்து படிச்சேன்னா அதுல இருந்து அந்த டாபிக் வந்து அன்னைக்கே டெஸ்ட் எழுதி பார்த்தாதான் எனக்கு அந்த டாபிக் படிச்சேன்ற ஒரு திருப்தியே வரும். ஸோ அப்போ அந்தந்த டாபிக்கு அந்த டாபிக் ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஷினோ இல்லை பக்க இன்ஸ்டியூட்ல கொடுக்குற கொஷின்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருக்கிற கொஷின்ஸோ வாங்கி நான் ஃபாலோ பண்ணிப்பேன். பிளஸ் அந்த டாபிக் ரிலேட்டடா என்னென்ன கொஷின்ஸ்லாம் நம்மளால அரைஸ் பண்ண முடியும் அப்படின்றத நானே செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி நானா கொஷின் ஃப்ரேம் பண்ணி நானா அதை அனலைஸ் பண்ணிப்பேன். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் மெயின்ஸ்க்கு ஃபாலோ பண்ணியிருந்தேன். Interview பொறுத்தளவுக்கு நம்ம மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணதே இன்டர்வியூக்கு வந்து மோர் தென் இனஃபாக இருக்கும். ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கணும் இன்டர்வியூக்கு.
ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்கன்றதை விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
ப்ரிலிம்ஸ் பொறுத்தளவுக்கு நான் வந்து அவுட் சைட் சோர்சஸ் எதுவுமே போகல. ஸ்கூல் புக்ஸை மட்டும் தான் நான் வந்து ரீட், ரிவைஸ், ரிப்பீட் பண்ணேன். ப்ரிலிம்ஸ் நான் மெயின் எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் ஒரு 3 to 4 times ஆவது ஸ்கூல் புக்ஸை வந்து A to Z நான் வந்து படிச்சிருப்பேன் சிலபஸ் ரிலேட்டடா.
ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு போர்ட்டல் அண்ட் ப்ளஸ் ஒரு நியூஸ் பேப்பர் ஃபாலோ பண்ணேன். மித்தது ஆப்டிடியூடுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நாளைக்கு 25 to 30 questions வந்து ரிலீஜியஸ் என்ன ஆனாலும் அந்த 30 கொஷின்ஸை வந்து ஒதுக்கி நான் வந்து கண்டிப்பா ஆப்டிடியூட் ஃபாலோ பண்ணுவேன். இதுதான் நான் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜி. மெயின்ஸை பொறுத்தளவுக்கு மெயின்ஸ்ல வந்து நான் என்னோட ப்ரிப்பரேஷன் எப்படி வச்சிருந்தேன்னா சிலபஸ் பிளஸ் டெஸ்ட். அதாவது நான் படிக்கும் போதே எனக்கு வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றதுல தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சது. ஸோ ஒரு டாபிக் நான் படிச்சேன்னா கண்டிப்பா அந்த டாபிக்ல இருந்து ஒரு 2 டெஸ்ட் இல்லை 3 டெஸ்ட் எழுதினாதான் அந்த டாபிக் படிச்சேன்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனே எனக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து எந்த அளவுக்கு கொஷின்ஸ் என்னால் வந்து கோ த்ரூ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொஷின்ஸ் கோ த்ரூ பண்ணி கம்ப்ளீட்டா எழுதுறதுக்கு டைம் இல்லாட்டினா கூட இந்த கொஷனுக்கு 10 மார்க்னு வந்தா என்னென்ன பாயிண்ட்ஸ் நம்ம எழுதுவோம், என்னென்ன சப்டைட்டில்ஸ் கொடுப்போம் அப்படின்றதையாவது ஒரு அவுட்லைன் மாதிரி எழுதி வச்சுதான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபயர்ஸ், ஒரு டாபிக் எடுத்தா இன்னைக்கு அந்த டாபிக்ல என்ன நடக்குதுன்றதை வந்து கண்டிப்பா ஒரு பாக்ஸ்ல கொடுக்கறதோ இல்ல வந்து ஒரு ஹைலைட் பண்ணி கொடுக்கறதோ நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். Interview க்கு நான் வந்து மெயின்ஸ் படிச்சது பிளஸ் வந்து நியூஸ் பேப்பரை வந்து கோ த்ரூ பண்ணி பிளஸ் நம்மளோட பர்சனாலிட்டி கான்ஃபிடன்ஸ் எப்படி டெவலப் பண்ணணுன்றதை வந்து மாக் இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி எங்க இன்ஸ்டியூட்டோட ஹெல்ப்ல Interview ல என்னால் ஃபர்ஸ்ட் லேப் வாங்க முடிஞ்சுது.
பயிற்சி வகுப்புல ஏதாவது சேர்ந்தீங்களா? இல்ல நீங்களே உங்களை தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா?
பயிற்சி வகுப்பு சேர்ந்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன். குரூப் 2, அதாவது கரண்டா அப்போதான் குரூப் 2 கம்ப்ளீட் பண்ணதுனால இந்த ப்ரிலிம்ஸ்க்கு எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கா ஒரு இன்ஸ்டியூட்டோட ஹெல்ப் தேவைப்படல. ப்ரிலிம்ஸ் நான் செல்ஃபாவே கிளியர் பண்ணிட்டேன். பட் மெயின்ஸ்க்கு நான் இன்ஸ்டியூட் சேர்ந்தேன். Interview வும் இன்ஸ்டியூட்டோட கைடன்ஸ்ல தான் நான் கம்ப்ளீட் பண்ணேன்.
நேர்முகத் தேர்வை எப்படி அணுகுனீங்கன்னு சொல்லுங்களேன் திவ்யா. அதுக்காக உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வு வந்து எனக்கு முழுமையா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஏன்னா நான் வந்து பெருசா இன்டர்வியூஸ் இதுக்கு முன்னாடி எதுவுமே அட்டன் பண்ணதில்ல. நான் லைஃப்ல அட்டன் பண்ண ஃபர்ஸ்ட் Interview வந்து குரூப் 1 Interview தான். ஸோ அதுக்காக என்னை ப்ரிப்பேர் பண்றது எனக்கு ஒரு சேலஞ்சிங்காகவும் தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு கொஷனுக்கு எப்படி நம்ம வந்து தெரியலைன்னா கூட நம்ம அதை எப்படி கான்ஃபிடென்ட்டா அட்டன் பண்ணணும், அட்டம் பண்ணணுன்றத எங்க இன்ஸ்டியூட்டோட ஹெல்ப் அண்ட் கண்டிப்பா திரு பழனிசாமி சார் பத்தி சொல்லி ஆகணும். அவர் தான் வந்து எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணி கான்ஃபிடன்ஸ் லெவலை பூஸ்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. Interview வை பொறுத்தளவுக்கு அது வந்து Personality Test ன்னு தான் சொல்லுவேன். அது வந்து நாலேஜை டெஸ்ட் பண்றாங்களான்றதை விட பர்சனாலிட்டியை தான் டெஸ்ட் பண்றதுக்கானது. ஸோ அது நம்மளோட மார்க் நம்ம எந்த அளவுக்கு அட்டன் பண்றோமோ அதை பொறுத்து நம்மளை நம்மளே வந்து மெருகேத்திக்க முடியும்.
திவ்யா, 12ஆம் வகுப்பு முடிச்சவுடன் திருமணம், அப்புறம் கல்லூரி படிப்பு, மேற்படிப்பு, இதெல்லாம் எப்படி படிச்சு முடிச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
மேரேஜுக்கு அப்புறம் படிக்கிறது வந்து இம்பாசிபிள் அப்படின்னு நான் வந்து சொல்ல மாட்டேன். கண்டிப்பா சேலஞ்சஸ், ஹர்டில்ஸ் இருக்கும். ஆனா எப்பயுமே வந்து எஜுகேஷன்ல கமிட்டடா இருந்ததுனாலையும் என்னோட ஃபேமிலி சப்போர்ட் இருந்ததுனால மட்டும்தான் என்னால வந்து மேரேஜுக்கு அப்புறம் ஒரு எஜுகேஷனா இருக்கட்டும், டிகிரியா இருக்கட்டும், இல்ல காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருக்கட்டும் என்னால பண்ண முடிஞ்சுது.
என்னோட இன்லாஸ் அண்ட் என்னோட ஹஸ்பண்ட், அதாவது என் திறமை மேல அவங்க பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் என்னால மேரேஜுக்கு அப்புறம் இவ்வளோ ப்ரிவிலேஜ்டா படிச்சு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடிஞ்சுது.
திருமணமாகி அதுவும் குழந்தை பேரும் பெற்ற பிறகு சாதனைகளை படைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க மிகப்பெரிய உதாரணம். இந்த சாதனையை செய்ய நினைக்கும் பெண்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
திருமணமானதுக்கு அப்புறம் படிக்கிறது இம்பாசிபிள் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா சேலஞ்சஸ் அண்ட் ஹடில்ஸ் இருக்கும். திருமணமான பெண்கள் அவங்களோட எஜுகேஷன்ல பேஷனேட்டா இருந்து அந்த சேலஞ்சஸ் வந்து பாதையில வரக்கூடிய ஹடில்ஸ் அப்படின்றத மட்டும் யோசிச்சு அவங்களோட திறமை மேல நம்பிக்கை வச்சு அவங்களோட கெரியரை ப்ரொசீட் பண்ணணும். அதையும் தாண்டி ஃபேமிலியோட support, emotional and financial support ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி அட்டம் பண்ணணும்னு நினைக்கிற பெண்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணா கண்டிப்பா திருமணமான பிறகும் பெண்களால சாதனைகளை செய்ய முடியும்னு நான் நம்புறேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்க சினாரியோ, இன்னைக்கு இருக்க காம்படிஷனை தெளிவா புரிஞ்சுக்கணும். டெக்ஸ்ட் புக்ஸ் மட்டும் படிச்சுட்டு போய் எக்ஸாம்ஸ் இன்னைக்கு கிளியர் பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபயர்ஸ்ல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். National level, state level, international லெவலில் நடக்கக்கூடிய இஷ்யூஸ் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு பேஷன் வந்து இளைஞர்களுக்கு மத்தியில இருக்கணும். அப்படிப்பட்ட இளைஞர்கள் கண்டிப்பா ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு நேஷன் பில்டிங் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன்.
எவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. உங்களுடைய வாழ்வில் நீங்கள் பல வெற்றிகளை பெற்று மென்மேலும் சாதனைகளை செய்ய எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க.
நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.